இலங்கை, வங்கதேசம், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளில் அண்மையில் ஏற்பட்டதைப் போலவே தற்போது ஈரானிலும் மக்கள் போராட்டம் வெடித்துள்ளது. எங்கு பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம், பேரணி, வன்முறை சம்பவங்கள் என ஒட்டுமொத்த ஈரானும் அமைதியை தொலைத்திருக்கிறது. அந்நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புதான் இதற்கு பிரதான காரணம். ஈரான் கரன்சியான ரியாலின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ஒரு டாலர் மதிப்புள்ள பொருளை வாங்க வேண்டுமென்றால் ஈரான் மக்கள் சுமார் பதினான்கு லட்சம் ரியால்களை வழங்க வேண்டும். அந்த அளவுக்கு அதன் மதிப்பு அதல பாதாளத்தில் உள்ளது. இதனால் அரிசி, பால் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. வருடாந்திர பணவீக்க விகிதமும் அதிர்ச்சியூட்டும் வகையில் நாற்பது சதவிகிதத்தை எட்டியது. நிலைமையை சமாளிக்க முடியாத ஈரான் அரசு எரிபொருள் விலையை உயர்த்தியது. மேலும் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை விலையில் மாற்றம் செய்யப்படும் என்றும் அறிவித்தது. இத்தகைய காரணங்களால் எதையும் வாங்க முடியாததாலும் எங்கும் செல்ல முடியாததாலும் ஈரான் மக்கள் குமுறத் தொடங்கினர். அந்த குமுறல்தான் தற்போது கட்டுப்படுத்த முடியாத போராட்டமாக வெடித்துள்ளது. நாடு முழுவதும் பொதுமக்கள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கியுள்ளனர். அரசு கட்டடங்களை தாக்கியும் பொது சொத்துக்களுக்கு தீ வைத்தும் அவர்கள் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதனால் அனைத்து இடங்களிலும் போராட்டக்காரர்கள் போலீசாரிடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. அரசின் அடக்குமுறையால் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. கைதான அனைவரும் கடவுளின் எதிரிகளாக கருதப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு மரண தண்டனை போன்ற கடும் தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் ஈரானின் அட்டார்னி ஜெனரல் முகமது மோவாஹிதி ஆசாத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இருந்தபோதும் பொதுமக்கள் பின்வாங்குவதாக இல்லை. தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். தங்களது வழிபாட்டுத் தலமான மசூதிகளையும் அவர்கள் தீ வைத்து கொளுத்தி வருகின்றனர். ஈரானின் மதகுருவும் உச்சபட்ச தலைவருமான கமேனியின் படத்தை பெண்கள் எரித்தும் அந்த நெருப்பில் சிகரெட் பற்ற வைத்தும் தங்கள் எதிர்ப்பை காட்டி வருகின்றனர். அமெரிக்காவில் வசித்து வரும் ஈரான் இளவரசர் ரெசா பஹ்லவி மக்களின் இந்த போராட்டத்திற்கு முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். எக்காரணத்தை கொண்டும் போராட்டத்தை கைவிட்டு விட வேண்டாம் என்றும் முக்கிய நகரங்கள் அனைத்தையும் கைப்பற்றும்படியும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஈரானில் நிலவும் பதற்றமான சூழல் காரணமாக பல்வேறு நாடுகள் ஈரானுடனான விமான போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன. மேலும் ஈரானில் உள்ள தங்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படியும் அறிவுறுத்தியுள்ளனர். ஈரான் விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அமைதியான முறையில் போராடும் மக்களை கொலை செய்வதை அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இல்லையென்றால் அமெரிக்கா தகுந்த நடவடிக்கை எடுக்க தயங்காது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மேலும் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஈரான் மக்கள் சுதந்திரத்தை விரும்பத் தொடங்கியுள்ளதாக தெரிவித்திருக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கு விடுதலை கிடைக்க அமெரிக்கா உதவத் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஈரானில் உள்ள பல்வேறு இன மக்கள் தங்களுக்கு தனி நாடு பிரித்து கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். குறிப்பாக வடமேற்கு மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையில் வசிக்கும் குர்து இன மக்கள் இந்த கோரிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இப்படி உள்நாட்டில் மக்கள் நடத்தும் போராட்டத்தாலும் உலக அரங்கங்களில் எழுந்து வரும் கண்டனங்களாலும் ஈரான் அரசுக்கு நெருக்கடி வலுத்து வருகிறது. குறிப்பாக மதகுரு கமேனிக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் ஈரான் நிலைமை என்னவாகும்? இதுதான் இன்றைய தேதிக்கு மில்லியன் டாலர் கேள்வி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.